ஆ இந்தா பாப்பா, இங்கே பாருங்க சா, இங்கே வருது பாருங்க, இங்கே பாருங்க. வராண்டா நான் வந்து. அடே சமத்து சமத்து, நீ கண்ணில் குத்திக்காத பாப்பா. இந்த பாரு, இந்தா இந்தா இன்னொரு சீப்பு, இந்த இன்னொன்று இன்னொன்று இந்தா. இங்கு இங்கு வேணாமா? அதெல்லாம் தெரிஞ்சிடும் உனக்கு. ஆ இங்கு வேணுமா பாப்பா? அம்மா பாரு. சாதனா சாதனா தங்கம், இங்கே பாரு. இங்கு சிரிப்பை பாரு. இங்கு இங்கு வேணுமா வேணாமா? என் தங்கத்துக்கு இங்கு வேணுமா வேணாமா? இங்கே பாரு அம்மே, இங்கே பாரு அம்மா பாரு. செல்லக்குட்டி இங்கே பாரு சாமி, அம்மா பாரு. பாப்பு இங்கே பாரு சாதனா. சரி பார்க்க நான் போகிறேன். உங்கள் மம்ம கிடையாது, மம்ம இல்லை, மம்ம இல்லை, நீ பார்க்கவே மாட்டேங்கிற போ, நான் போகிறேன். டாட்டா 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 தானே பார்க்குது பாரு. இங்கே பாருங்க, டாட்டா சாதனப்பா, டாட்டா.